Welcome back to அறிவியலின் நிறம் சிவப்பு. வணக்கம் தோழர்களே. இன்றைய சொல்வீச்சின் நாயகர் பிரான்சிஸ் கிரிக். இவர் மரபணுவினுடைய கட்டமைப்பை கண்டுபிடித்து நோபல் பரிசு பெற்றவர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டில் இவருக்கு நோபல் பரிசு வழங்கப்பட்டது. இவர் சொல்லுகின்ற வாசகம், I am a socialist because I demand knowledge free for all என்று அறிவித்தார். நான் ஒரு சோசியலிஸ்ட், ஏனென்றால் அறிவு அனைவருக்கும் பொதுவானதாக இருக்க வேண்டும், அறிவு சம்பந்தப்பட்ட தகவல்கள் அனைவருக்கும் பொதுவானதாக கிடைக்க வேண்டும் என்பது இவருடைய வாசகம். இப்போது நாம் வழக்கம் போல் இன்றைக்கும் அற்புதமான ஒரு சோவியத் புத்தகத்தை அறிமுகம் செய்வோம். பிரின்சிபிள்ஸ் ஆஃப் எலக்ட்ரோடைனமிக்ஸ், இதுதான் இன்றைய புத்தகம். மீர் பதிப்பகம் வெளியிட்ட முன்னூற்றி பதினேழு பக்கங்கள் கொண்ட அலெக்சி மாட்எலவ் என்பவர் எழுதிய புத்தகம். இந்த புத்தகம் தமிழிலும் கிடைக்கிறது. த பிரின்சிபிள்ஸ் ஆஃப் எலக்ட்ரோடைனமிக்ஸ் என்கிற புத்தகம் மின்னணுவியல் குறித்த சிறப்பான புத்தகங்களில் ஒன்று என்று பல அறிஞர்களால் ஏற்றுக்கொள்ளப்பட்டது. இந்த புத்தகத்தில் எதிர்காலத்தில் என்னென்ன மாதிரியான மின்னணு சாதனங்கள் இருக்கும் என்பது குறித்து தனியாக ஒரு அத்தியாயம் எழுதப்பட்டுள்ளது. அதில் சமையல் கட்டில் இருக்கப் போகிற மின்னணு சாதனங்கள் என்று ஒரு பகுதி இருக்கிறது. உங்கள் சமையல் கட்டில் இன்றைக்கு நீங்கள் பயன்படுத்துகின்ற பெரும்பாலான மின்னணு சாதனங்களை இது அழகாக பட்டியலிட்டுள்ளது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டில் வெளிவந்திருக்கிற இந்த புத்தகம் நாம் இப்போது பயன்படுத்தும் மிக்சி, கிரைண்டர் போன்றவற்றையெல்லாம் வரிசைப்படுத்துவது ஆச்சரியம் தரக்கூடிய விஷயம். அதை விட முக்கியமானது, இப்போது நாம் பயன்படுத்துகின்ற எலக்ட்ரிக் குக்கர் என்று அழைக்கப்படுகின்ற இந்த உபகரணங்களை பல்வேறு கோணங்களில், படம் அப்படியே பார்ப்பதற்கு அதே போல் இருக்காது, ஆனால் அதன் அடிப்படைகளை அழகாக விளக்கி இப்படியெல்லாம் எதிர்காலத்தில் இருக்கும் என்று ஒரு அத்தியாயம் இந்த புத்தகத்தில் பேசுகிறது. அது என்னை வியப்படைய வைக்கிறது. இப்போது நாம் கண்டுபிடிப்புக்கு செல்வோம். இல்லிசாரோவ் அப்பாரட்டஸ் என்று ஒரு கருவி உள்ளது. எலும்பு முறிந்து விட்டால் இன்றைக்கு மிக எளிதில் நாம் மருத்துவரிடம் போகிறோம். உடனடியாக நமக்கு ஒரு மாவு கட்டு போடுகிறார்கள். இந்த மாவு கட்டு போடுவதற்கு ஒரு கருவி இருக்கிறது. உங்களுக்கு உடலில் எங்கே அது இந்த இடங்களிலெல்லாம் கையாலேயே கட்டிவிடலாம். இங்கேயும் முடிந்தால் என்ன செய்வீர்கள்? எனவே அதற்கான கருவிதான் இல்லிசாரோவ் அப்பாரட்டஸ் என்கிற கருவி. இதை வழங்கியவர் கவ்ரில் அப்ராமோனிச் என்கிற ஒரு மருத்துவ அறிஞர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டில் இந்த கருவியை சோவியத்துகள் கண்டுபிடித்து அறிமுகம் செய்திருக்கிறார்.
இப்போது நாம் இன்றைய அறிஞரிடம் செல்வோம். இன்றைய அறிஞர் Alexander Karpinsky. Alexander Karpinsky Soviet யூனியனின் ஊரல்ஸ் மலைத்தொடரில் இருந்து வந்தவர். சோவியத் ஜியாலஜிஸ்ட், அதாவது புவியியல் அறிஞர், மினராலஜிஸ்ட், அதாவது தாது இயல் அறிஞர். ஆயிரத்தி எட்நூத்தி நாற்பத்தி ஏழிலே பிறந்தவர். கம்யூனிஸ்ட் கட்சி தோற்றுவிக்கப்பட்ட நாளில் லெனினோடு இணைந்தவர். லெனினின் உற்ற தோழர்களில் ஒருவர். இவர் ஊரல் என்கின்ற அந்த அற்புதமான மலைத்தொடரில் இரும்பு தாதுக்கள் எங்கெல்லாம் கிடைக்கின்றன என்பதை கண்டுபிடித்து அந்த இரும்பை எப்படி ஸ்டீலாக மாற்றுவது, உபயோகப்படுகின்ற இரும்பாக எப்படி மாற்றுவது, வார்ப்பிரும்பாக எப்படி மாற்றுவது என்பதற்கான ஒரு முறையை அறிவித்தவர். இதன் மூலம் உலகம் இரும்புத்தாது இருப்பதை எப்படி கண்டுபிடிப்பது என்பதையும் அதை எப்படி மாற்றுவது என்பதையும் கற்றுக்கொண்டது. இரண்டாவது, சாதாரணமான முறையில் இன்றைக்கு குரூட் ஆயில் என்று நாம் சொல்கின்றோம். இந்த எண்ணெயிலிருந்து நாம் பெட்ரோல் தயாரிக்கிறோம், டீசல் தயாரிக்கிறோம், பதினேழு வகையான பொருட்களை தயாரிக்கிறோம். இந்த கச்சா எண்ணெய் முதன் முதலில் கொண்டு வரப்பட்டு இந்த கச்சா எண்ணெயிலிருந்து பெட்ரோல் என்கிற ஒரு பொருள் முதன் முதலில் எக்ஸ்ட்ராக்ட் செய்யப்பட்டது சோவியத் யூனியனில் தான் என்பதை நீங்கள் அறிவீர்களா? இதை செய்து காட்டிய மாமனிதர் தான் அலெக்சாண்டர் கர்பின்ஸ்கி. இது செய்யப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தொம்போது. First researcher about the earth crust. பூமியினுடைய மைய பகுதி ஏன் இவ்வளவு வெப்பம் வாய்ந்ததாக இருக்கிறது, இது ஏன் எப்போதும் கொதித்து கொண்டே இருக்கிறது, இதிலிருந்து லார்வா ஏன் வெளியேறுகிறது என்பன போன்ற அறிவியலை முன்வைத்த பெருமைக்குரியவர் அவர். நிலநடுக்கங்களின் அடிப்படைகளை அறிந்து கொண்ட அவர் இதன் பிறகு அடுத்த நூறு ஆண்டுகளுக்கு எப்போதெல்லாம் நிலநடுக்கம் வர வாய்ப்பு இருக்கிறது என்று ஒரு உத்தேச பட்டியலை வெளியிட்டார். இன்று வரை அது உண்மையாக இருக்கிறது. அதைவிட அற்புதம், ஊரல் ரேஞ்ச் என்கின்ற அந்த மலைப்பகுதியில் என்ன மாதிரியான தட்பவெப்பங்கள் நிலவும், அதை நிலாவினுடைய மலைப்பகுதியோடு ஒப்பிட்டு எப்படி ஒப்பீடுகளை நாம் செய்ய வேண்டும் என்பதை வர்ணித்த பொழுதுதான் பூமியின் ஒரு அங்கமாக நிலா ஒரு காலத்தில் இருந்திருக்கிறது. ஏதோ ஒரு எரிக்கல்லோ அல்லது ஏதோ ஒன்று பூமியின் மீது மோதியதன் காரணமாக நிலா ஒரு தனி துண்டமாக மாறி அங்கே சென்று அது பூமியை சுற்றி கொண்டிருக்கிறது என்கின்ற ஒரு முக்கியமான அறிவியல் கருத்தை இவர் வெளியிட்டார். இன்றைக்கு சோவியத் ரஷ்யாவில் வழங்கப்படும் மிக உயரிய விருதில் ஒன்று கார்பின்ஸ்கி கோல்டு மெடல். புரிந்து கொள்வோம்.
இப்போது நாம் இந்திய சோவியத் உறவினுடைய அடுத்த முக்கிய அத்தியாயத்தை அறிய இருக்கிறோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு integrated long term programme with Soviet, அது ஐஎல்டிபி என்று அழைக்கப்படுகிறது. சோவியத்துகளோடு இதை கையொப்பமிட்ட பிறகு கிரேட்டர் சயின்டிஃபிக் கொலாபரேஷன் என்கிற படிநிலைக்கு நாம் உயர்ந்தோம். அப்போது என்ன உருவாக்கப்பட்டது? இந்தியாவில் பயோடெக் என்று அழைக்கப்படுகின்ற உயிரி தொழில்நுட்ப ஆய்வகங்கள் உருவாக்கப்பட்டன. இந்த உயிரி தொழில்நுட்ப ஆய்வகங்கள் பதினேழு இடங்களில் இந்தியாவில் உருவாவதற்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழில் அதற்கான முழு நிதியையும் நிதி ஆதாரத்தையும் சோவியத்துகள் உருவாக்கி கொடுத்தார்கள். கொடுத்து நம் நாட்டிலிருந்து நூற்றி எழுபது அறிஞர்களை தங்கள் நாட்டிற்கு வரவழைத்து இது குறித்து பயிற்சி அளித்து அவர்கள் திருப்பி அனுப்பினார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒம்போதில் நம்முடைய நாட்டில் முதல் முறையாக பயோடெக் கல்வி கல்லூரிகளில் அறிமுகம் செய்யப்பட்டது. நன்றி, சந்திப்போம்.